Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. காட்டுப்பள்ளியில் உள்ள கடல் நீரை குடிநீராக்கும் நிறுவனத்தின் ஊழியர்களுக்கு விரைவில் ஊதியம் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அமைச்சர் KN Nehru பேட்டி. அமைச்சர் செய்தியாளரிடம் பேசும்போது மைக்கில் அறிவிப்பு வெளியானதால் எரிச்சல் அடைந்து திட்டிய அமைச்சர் நேரு. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் மறைந்த திமுக முன்னாள் அமைச்சர் க. சுந்தரத்தின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru கலந்து கொண்டு மறைந்த க. சுந்தரத்தின் படத்தை திறந்து வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சரிடம் காட்டுப்பள்ளியில் அமைந்துள்ள கடல் நீரை குடிநீராக்கும் நிறுவன ஊழியர்களுக்கான ஊதியம் இன்னமும் வழங்கப்படாது குறித்து கேள்விக்கு இன்னும் அவர்களுக்கு ஊதியம் வழங்கவில்லையா என பதில் கேள்வி எழுப்பிய அமைச்சர் ஊதியம் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் நாளையே முதல் வேலையாக அதனை முடித்து விடுவதாக கூறினார். நிறுவனத்தை சீரமைக்கும் பணிகளுக்காக எந்திரங்கள் வரவழைக்கப்பட்டுள்ளதாகவும் பயிற்சி பெற்ற ஊழியர்களை கொண்டு பணிகள் முடித்து நிறுவனத்தில் சோதனை ஓட்டம் நடைபெற உள்ளது எனவும் அதில் பணியாற்றிய பாதுகாவலர்களுக்கு தங்களது துறை பொறுப்பேற்றுள்ளதால் விரைவில் ஊதியம் வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். செய்தியாளர்களிடம் பேசிக் கொண்டிருக்கும் போதே மைக்கில் அறிவிப்பு செய்து கொண்டிருந்ததால் எரிச்சல் அடைந்த அமைச்சர் நேரு, அங்கே அறிவிப்பு செய்து கொண்டிருந்தால் நான் எப்படி செய்தியாளரிடம் பேசுவது என அறிவிப்பை நிறுத்த சொல்லி பின்னர் செய்தியாளரிடம் பேசினார்.
அந்த அந்த இது
அம்மா, எல்லாம் நாற்காலியில் உட்காருங்கம்மா. நாங்களே சீட்டுக்கு வந்து கொடுக்குறோம்.
என்ன கிடைக்கலையா உங்களுக்கு? என்ன உங்களுக்கு சேலரி கிடைக்கலையா?
தாய்மார்கள் தயவு, நாங்களே உத்தரவு தரோம்.
சேலரி கிடைக்க போய் அந்த வேலையை பாக்குறேன். முத வேலையை பார்த்தேன், நாளைக்கு பார்த்தேன்.
தாய்மார்கள் தயவு செய்து நாற்காலியில் உட்காருங்க.
ஏன் அந்த பேசாம இருக்க சொல்லி அது எப்படியா நான் இங்க பேசுறது?
பின்னாடி
இல்ல இல்ல, அந்த மிஷின்ஸ் எல்லாம் கொஞ்சம் வர வேண்டி இருக்கு.
உட்காருங்க.
அது ட்ரைன்ட் ஆனவங்களுக்கு அந்த இது கொடுத்துருக்கோம். அது இப்ப தண்ணி அந்த மிஷினை மாத்தினாலும் ஒரு ட்ரையல் ரன் ஓட்டுறதுக்காக இருக்கு. அந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த உள்ளூர்ல வேலை செஞ்ச அந்த பாதுகாவலர் இருக்காங்கல்ல, இந்த பாதுகாவலருக்கு மட்டும் நாங்க பொறுப்பெடுத்துக்கிறோம்னு சொல்லியிருக்கோம்.
அக்கா அக்கா அக்கா, எல்லாரும் கொஞ்சம் உட்காருங்க, தயவு செஞ்சு உட்காருங்கக்கா. எல்லாருக்கும் தரலாங்க அக்கா, முந்தி அடிக்காதீங்க, தயவு செஞ்சு உட்காருங்க, உட்காருங்கக்கா.
அவங்களுக்கு உள்ள சேலரி கொடுக்க முடியும். இன்னும் கொடுக்கலன்னா நாளைக்கு போய் சொல்லி கொடுக்க சொல்றேன் நான்.
எல்லாரும் உட்காருங்க. டோக்கன் இருக்கிறவங்க கொடுத்துருக்காங்க.
நன்றி.
நாங்க.